என் இனிய அன்புள்ளங்களே, இயேசு உயிர்த்தெழுந்தார். தூய ஆவியின் துணையோடும் அன்னை மரியின் பரிந்துரையோடும் நாம் தொடரும் சங்கீதம் 18:1-2. அவர் உரைத்தது: என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூறுகின்றேன். ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர், என் இறைவன், நான் புகலிடம் தேடும் மலை அவரே. என் கேடயம், எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை, என் அரண். இன்றைய முதல் வாசகம் திருத்தூதர்கள் பணி நூலிலிருந்து. இயேசுவினாலன்றி வேறு எவராலும் நமக்கு மீட்பில்லை. இரண்டாம் வாசகம் திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். கடவுள் இருப்பது போல் அவரை காண்போம். இன்றைய நற்செய்தி யோவான் 10:11-18. நல்ல ஆயர் ஆடுகளுக்காக உயிரை கொடுப்பார். இயேசுவுக்கு எல்லாமே முன் அடையாளமாக இருந்தது. பாருங்க, இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்கிறது இயேசுவன்றி வேறு எவராலும் மீட்பில்லை. விண்ணகத்திலிருந்து வந்த அவர் மண்ணகத்திலும் அவரே. இந்த இரண்டையும் சேர்த்து அவரையன்றி வேறு எவர் பெயரும் நம் மீட்புக்காக எழுதப்படவில்லை பைபிள் சொல்லுது. அதனால் நம்ம யோவான் சொல்கிறது போல திருத்தூதர்கள் பணிகள், யோவான் எல்லாமே கடவுள் இருப்பதைப் போல் அவரை நாம் காண்போம். இன்றைய யூதர்கள் அன்று அவரை ஏற்றுக்கொள்ளாத சிலுவையில் அறைந்த காரணம் அவரை கடவுளாக ஏற்றுக்கொள்ள, நீ எங்களை விட முன்ன பிறந்துட்டியா, எவ்வளோ கேள்வி அவரை கேட்டாங்க, எவ்வளோ அவர் கொஸ்டின் பண்ணாங்க, எவ்வளோ அவரை ட்விஸ்ட் பண்ணாங்க. ஆனால் அவர் அவராகவே இருந்தார். ஒரு வரி கூட அவர் அதுலேருந்து இறங்கலை, ஒரு லைன் கூட அவர் அவருடைய வல்லமையிலேருந்து இறங்கலை. அதனால் பிதாவும் அவருக்கு உதவி செஞ்சார். நாம் மூவரு கடவுளை, பிதா, சுதன், பரிசுத்தாவை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் யூதருங்கோ இல்லை, பிதா மட்டும்தான் அவரை ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். ஆனால் நாம் இன்னைக்கு இயேசு நம்ம ஏற்றுக்கொண்டு இயேசுவாகவே வாழ முயற்சி செய்கிறோம். பாருங்கள், இயேசுவுக்கு முன்னாலேயே முன்னடையாளம் கொடுக்கப்பட்டது. அவர் சிலுவையில் அறைய போகிறாங்கன்னு மோசே கையில் வெண்கல பாம்பை கட்டினாங்க. இதே மாதிரி தான் பின் வருமாறு நம்மளுக்கு அது நடந்துச்சு. அதே போல் இயேசு 3 நாள், யோனா 3 நாள் மீன் வயிற்றில் இருந்தது கூட இயேசு 3 நாள் பூமியில் இருக்கிறாருன்றதை அதில் முன்னறிவிக்கப்பட்டது. அதே போல் ஒவ்வொரு அடையாளங்களும் நமக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இதோ இயேசுவின் அடையாளமும் நம் மத்தியில். நல்ல ஆயன் தன் ஆடுகளுக்காக தன் உயிரை கொடுப்பார். அப்புறம் மந்தையை மேய்க்கிறவர் ஓநாய் வந்ததும் விட்டுட்டு ஓட மாட்டார். அதே மாதிரி, ஏன்னா அதே மாதிரி அதுலேருந்து இழுத்து சென்று போய் அது ஓநாய் சிதறடிக்க செய்யும் மந்தையை. ஆனால் நம்மளுடைய தலைவர் நம்மளை ஒரு நாளும் விட்டு போவதில்லை. நம்ம கடவுள் நம்மளை ஒரு நாளும் விட்டு போகிறதில்ல. நம்ம இயேசு நம்மளை ஒரு நாளும் விட்டு போகாத தன் கண்ணின் மணி போல் நம்மளை காத்து வராரு. தன் உயிரை கொடுத்து, தன் உயிரை விட மேலானது எதுவுமே இல்லை இந்த உலகத்தில். உயிருக்கு விலை கிடையாது. ஏன்னா எவ்வளோ உலகத்தையே ஒரு தட்டில் வச்சு உயிரை வச்சா கூட ஆண்டவருடைய உயிர் தான் நமக்கு அது அந்த ஒரு விலை மதிப்பற்ற உயிரை அவர் கொடுத்து நம்மை மீட்டார். உலகம் வெறுமையாக இருந்தால் கூட சரி, ஆனால் அவருடைய முன் நாம் எல்லாமே வெறுமை தான். நம்மக்கிட்ட 1000 பொண்ணு, 1000 பணம், காசு, லேண்ட், நம்ம எவ்வளோ பெரிய மாளிகையில் வாழ்ந்தாலும் இயேசு இல்லை என்றால் நாம் பூஜ்ஜியம். அதே போல் நாம் இன்று கேட்ட நற்செய்தியின் பிரகாரம் வாழ முயற்சி செய்வோம். நல்ல ஆயன் தன் மந்தையை காப்பது போல நாம் இயேசுவுக்கு பணிந்து நடப்போம். இயேசு வார்த்தையை கேட்போம். இயேசுவோடு இணைவோம். இயேசுவோடு வாழ்வோம். நாம் எல்லாவற்றையும் துறந்து இயேசுவுக்காக வாழ முயற்சி செய்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.